Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு annamalai ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் இதுவரைக்கும் வாங்காதவங்க கட்டாயம் வாங்க. முன்னூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முன்னூற்றி ஐம்பது ரூபாய். தமிழகத்துக்கு modi என்ன செய்தார்னு சொல்றவங்களுக்கு நெத்தி போட்டில் அடிக்க மாதிரி நிறைய விஷயங்களை தொகுத்திருக்கும். modi தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணாரோ அதை தொகுத்திருக்கும். அதை இந்த திராவிடியா மாடல் மகன்கள் எப்படியெல்லாம் மடைமாற்றம் பண்ணியிருக்காங்க, திசை திருப்பியிருக்காங்கிறதையும் அந்த மோசடியையும் சேர்த்து தான் இதில் விமர்சன கண்ணோட்டத்தில் எழுதியிருக்கேன். இது இது தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் நீங்கள் பணத்தை அனுப்புனீங்கன்னா புக்கு உங்களுக்கு வந்துடும். இது வரைக்கும் வாங்கினவங்க மற்றவங்களுக்கு வாங்க சொல்லுங்கள், நண்பர்களுக்கு வாங்கி கொடுங்க. இது யாராவது பணம் அனுப்பி உங்களுக்கு புக்கு கிடைக்கலன்னா உடனே எனக்கு வாட்ஸ்அப்பில் தகவல் போடுங்க. வந்து மெசேஜ் சொல்லி அட்ரஸ் அனுப்பி விடுங்க, நான் புக்கை அனுப்பி விட்றேன். இது வரைக்கும் வாங்கிட்டு யாராவது பணம் செலுத்தாமல் இருந்தீங்கன்னா கட்டாயம் எனக்கு பணத்தை அனுப்பி விடுங்க. Nine zero nine two three four five six four one இதுதான் வந்து வாட்ஸ்ஆப் நம்பர். இதுதான் வந்து ஜிபே நம்பர், இதுதான் போன்பே நம்பர். ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து தாராளமாக அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஜிபே போன்பே மூலமாக புத்த இது பணத்தை அனுப்பிவிடுங்க, புக்கு உங்கள் வீட்டுக்கு வந்துடும். இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட நான் வந்து பேச நினைக்கிறேன். மேல் சபையிலையும் சரி, பாராளுமன்றத்திலையும் சரி, லோக்சபாவிலையும் சரி அந்த கூட்டத்தொடர் முடிவு நிறைவு பெற்றிருக்கு. இதில் வந்து சில விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லணும். முக்கியமாக வந்து இந்த கூட்ட தொடர் முடிவில் முத்தாய்ப்பாக வந்து பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து பாராளுமன்றத்தினுடைய மேல் சபையில் பேசும்போது ஒரு விஷயத்தை வந்து கோடிட்டு இருந்தார். நீங்கள் அதை கவனிச்சீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. புலனாய்வு அம அமைப்புகளுக்கு முழு சுதந்திரம் அளித்துள்ளேன். புலனாய்வு அம புலனாய்வு அமைப்புகள், அது என்ஐஏ இருக்கலாம், சிபிஐ இருக்கலாம், அமலாக்கத்துறையாக இருக்கலாம், வருமான வரித்துறையாக இருக்கலாம். இந்த மாதிரியான புலனாய்வு விசாரணை நடத்தக்கூடிய அமைப்புகள் அனைத்துக்குமே ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து விட்டாச்சு. நீங்கள் வந்து தப்பு யார் செய்தாலும் அவங்க மேலே உடனடி நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி நம்ம அதை அதிகாரம் கொடுத்துருக்கோம். ஊழல்வாதிகள் ஒருவரையும் விட வேண்டாம் என்று கூறிவிட்டேன். யாரையுமே விட்டு வைக்காதுங்க. அது கனிமொழியா இருந்தாலும் சரிதான், ஆ ராசாவா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா திருமாவளவனா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா ஏவா வேலுவா இருந்தாலும் சரிதான், இல்லை ஜெகத் ரட்சகனா இருந்தாலும் சரிதான், ஊழல் செய்து யாராவது யாரா இருந்தாலும் சரி. அதை இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஏவா வேலு இதுக்குள்ள இருக்காரு, பொன்முடி இருக்காரு, அது திமுகவினுடைய தங்கம் தென்னரசுல இருந்து நிறைய பேர் உள்ள இருக்காங்க. இது யாரா இருந்தாலும் சரிதான். இந்த மு க ஸ்டாலின்கார் குடும்பமே இருக்கு, போதைப் பொருள் தடுப்புல உள்ள மாட்டிட்டு கிடக்கு, போதைப் பொருள்ல வந்து மாட்டிட்டு சிக்கிட்டு உள்ள இருக்காங்க. இதை மாதிரி தமிழ்நாட்டுல இவ்வளவு பேர் நான் சொன்னேன். இதை மாதிரி தேசிய அந்த ராஜீவ் காந்தி குடும்பம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ளே நிறைய பேர் உள்ள சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவ்வளவு பேருடைய கேஸும் பெண்டிங்ல தான் இருக்கு. அது ராகுல் காந்தியா இருந்தாலும், சோனியா காந்தியா இருந்தாலும் சரிதான், இல்லை எங்க சகோதரியா இருந்தாலும் சரிதான், இல்லை மச்சானா இருந்தாலும் சரிதான், எல்லா பைவுள்ளும் அதுக்குள்ளதான் மாட்டிக்கிட்டு கிடக்கு. இதேமாதிரி அகிலேஷ் யாதவா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா மம்தா பானர்ஜியா இருந்தாலும், இவங்க அதாவது எப்படின்னா ஒரு நாட்டினுடைய அரசியல்வாதிகள், மக்களுடைய முன்னோடிகள், நாங்கள் வழிகாட்டிகள்னு சொல்லிட்டு தேர்தலுங்கிற ஒரு இதுல உள்ள நுழைஞ்சு அரசியலுங்கிறதுல வந்து தேர்தலுங்கிறத பயன்படுத்தி அப்படியே வந்துட்டு அப்புறம் கொள்ளையடிக்கிறதை கொள்ளையடிச்சு கிடைச்சது என்ன பண்ண, ஆறடி நிலம் தான்.
இதுதான் யதார்த்தமானது. ஆனால் கொள்ளையடிக்கிறதுல உறுதியாக இருக்குங்க. தமிழ்நாட்டிலலாம் பாருங்க, முதல் ஒரு வருஷத்திலேயே முப்பதாயிரம் கோடிக்கு கொள்ளை அடிச்சாச்சு அப்படிங்கிறத வந்து அன்றைய நிதி அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார். அப்போ இது இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் வந்து நம்ம விட வேண்டாம் அப்படின்னு ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னாடியே இதை வந்து அழுத்தமாக சொன்னார். அதே மாதிரி இவங்கெல்லாம் வந்து அவர் தனி மெஜாரிட்டி கிடைக்கல, அதனால வந்து அவர் வந்து என்னமோ அதிகமாக நடவடிக்கை எடுக்க மாட்டேன் வைக்க மாட்டாங்கன்னா நல்லா கதை விட்டுட்டு தெரிஞ்சாங்க. இப்போ என்னன்னா பாராளுமன்றத்தில் வந்து லோக்சபாவில் பேசும்போது எதிர்கட்சி தலைவருக்கு தகுதி இல்லாத ஒரு லாய்க்கில்லாத ஒருத்தரை கொண்டு போய் எதிர்கட்சி தலைவர் ஆக்கியிருக்காங்க பார்த்தீங்களா? அதான் ராகுல் ராக ராகுல்ங்கிற ஒருத்தரை இவர் வந்து பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார் தெரியுமா? அதாவது வந்து இடி, அமலாக்க, அதாவது அமலாக்கத்துறை, அப்புறம் வருமான வரித்துறை, சிபிஐ, இதுகிட்ட இருந்து நாங்கள் பாதுகாப்போம், உங்களை முத நீங்க பாதுகாங்க. அவ்வளவு ஃப்ராடு பைய கும்பலையும் சேர்த்து வச்சுக்கிட்டு நாங்க பாது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இவங்க எல்லாம் நடவடிக்கை எடுக்க போறாங்கிறது முதலே இவங்களை யூகம் பண்ணிட்டாங்க, யூகிச்சுட்டாங்க. இவங்க அவ்வளவு பேரும் இதுக்கு முன்னாடி இழுத்து இழுத்து சவ்வா இழுத்துட்டு கோர்ட்ல போட்டு இழுத்து, அங்க பி சிதம்பரம் முக்கியமான ஒரு கோஸ்டிங்க கிடக்கு, பி சிதம்பரம், தயாநிதி மாறன், இதெல்லாம் கேஸ் அப்படியே இருக்கு. இதுக்கு எல்லாம் அப்படியே இவ்வளவு நாளும் ஓட்டிட்டு வந்தாங்க. இது அவ்வளோதையும் இனிமே வந்து ஒரு இதை கூட விடக்கூடாதுன்னு சொல்லி modi சொல்லிட்டாரு ஏற்கனவே. அதுல பாராளுமன்றத்துலையும் அவர் மேல் சபையில இறுதி நாள் இதுல விளக்கமாவே சொல்லிட்டார். சொல்லிட்டு கடைசி சொல்றாரு, இதுதான் modi யின் உத்தரவாதம்னு முடிச்சிட்டார். இது உத்தரவாதம்னு சொல்லிட்டார். ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடி சொன்ன சொன்னாருன்னா சொன்னார், அதை கூட நீங்க வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக சொன்னாருன்னு கூட எடுத்துக்கலாம். இப்ப தேர்தல்லாம் முடிஞ்சு போச்சு, அவரே பிரதமர், அஞ்சு வருஷம் அவர் தான் பிரதமங்கிறதும் உறுதியாயிட்டு எல்லாமே சரியாகி போச்சு. ஆனா இந்த நேரத்துல அவர் இதை சொல்ல வேண்டிய உத்தரவாதம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் பாராளுமன்றத்தினுடைய இரண்டாவது அவையான மேல் சபையில அவர் இறுதி நாள், லோக்சபாவில முதல் நாளே முடிஞ்சிட்டு லோக்சபா ராஜ்யசபாவில அவர் இறுதி நாளில் அவருடைய உரை, அதாவது ஜனாதிபதியினுடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய கடைசியில் அவர் சொல்லும் போது இந்த வார்த்தையை சொல்லி தான் நிறைவு பண்ணியிருக்காரு. இந்த வார்த்தை, இந்த வாசகத்தை அப்படி சொல்லியிருக்காரு. இது வந்து modi யின் உத்தரவாதம்னு சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்படி இருக்குங்கிறத யூகம் பண்ணிடுங்க. தமிழ்நாட்டுல சல்லடை போட்டு சலிக்க போறாங்க. நிறைய விஷயங்கள் வெளியே வரப்போகுது. இந்த நீதியை வளைச்சது, சட்டத்தை வளைச்சது, அதுல ஒளிஞ்சது, இதுக்கு உள்ள மறைஞ்சது, எல்லா கதையும் வரப்போகுது. ஆ ராசா ஓ ராணி எல்லாம் உள்ள போக போறாங்க. அடுத்தடுத்து இதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கலாம். தமிழ்நாட்டில் நிறைய சிறப்பான சம்பவங்கள் இந்தியா முழுக்க நடக்கும். அதில் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக நடக்கும். அவருக்கு வந்து எதை பற்றியும் கவலைப்படுற மாதிரி இல்லை. அவர் அவர் எதனால இவ்வளவு நாள் விட்டு வச்சாருங்கிறது நமக்கு தெரியாது. ஆனாலும் கூட இந்த எலெக்ஷனுக்கு பிறகு இதை செய்யலாம், அடுத்த அஞ்சு ஆண்டுல இதை செய்யலாம்னு ஒரு செயல் திட்டம் வச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அதுல அந்த அடிப்படையில் வந்துட்டே இருக்கு. இப்போ வந்து ஊழலை ஒழிக்கிறதுல ஒரு குறியா இருக்காரு. இதெல்லாம் ஒழிச்சா மட்டும்தான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். ஊழல்வாதிகளெல்லாம் தப்பிச்சுட்டே போயிட்டு இருப்பாங்க, எல்லாரும் அப்படியே அவங்க கொ- கொளுத்து திரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்னா அது என்ன கணக்கு பார்ப்போம். வரக்கூடிய நாள்கள் வந்து சிறப்பான நாளாக அமையும்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி இந்த பா- பாராளுமன்ற கூட்டத்தொடரில் வந்து அஹ், சில கோமாளித்தனமான சில விஷயங்களும் வந்து அரங்கிச்சுது. ரொம்ப வேதனையான விஷயமாகவும் அது பார்க்கப்பட்டது. தகுதி இல்லாதவங்க தாங்க. அதாவது ஜான் ட்ரைடன் ஒரு கவி கவிஞர் எழுத்தாளர். இவர் வந்து இங்கிலீஷ் இதில் நிறைய நாவல்கள், போயட்ரி போயட்டுக்கு இதெல்லாம் நிறைய எழுதியிருக்கார். அவர் எழுதினையில் ஒரு முக்கியமான ஒரு லிரிக்கல் போயம்னு எடுத்துக்கிடுங்க. அது என்ன அப்படின்னா மேக் ஃப்ளக்னோ. அது ஒரு கதையை வடிவமைச்சு வர மாதிரி வரும். மேக் ஃப்ளக்னோ அப்படிங்கிறது அந்த இதனுடைய தலைப்பு. அதில் வந்து அந்த மேக் ஃப்ளக்னோவில் வந்து என்ன இது விஷயம் அப்படின்னா, ஒரு அரசன் அவனுடைய வாரிசை தேர்வு பண்ணுறான். அப்போ மன்னன் எடுத்துடுங்க, மன்னன் வந்து வாரிசை தேர்வு பண்ணுறான். அடுத்து யாரை வந்து பட்டம் சூட்டுவது, மகுடம் சூட்டுவது அப்படின்னு சொல்லி தேர்வு பண்ணுறான். தேர்வு பண்ணும்போது அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் நினைக்கிறாங்க, அந்த மந்திரி சபையில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் இவர் மிகப்பெரிய அறிவாளி, இவர் ஆக்குவாங்க. இந்த கவிஞர் நினைக்கிறாரு, நான் இவர் ஆகச்சிறந்த அறிவாளி கவிஞர், அதனால இவர் ஆக்குவாங்கன்னு இவர் நினைக்கிறாரு. இன்னும் ஒரு மேதாவி, நிறைய அறிவு ஜீவிகள்லாம் இருப்பாங்கல்ல, அப்போ அவங்களெல்லாம் பார்க்கும்போது இவரை தான் அடுத்த மன்னராக ஆக்க போறாருன்னு சொல்லி எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவர் ஒரு இதை தேர்வு செய்யார். நான் இந்த இதுக்கு வந்து அடுத்து நான் கொண்டு வரக்கூடிய ஆள் வந்து நானே ஒரு முட்டா பையன், என்னை விட அடிமுட்டாள் ஒருத்தன் தான் வர முடியும். அப்போ என் பையன்ல யாரு எந்த பையன் மிக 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 மோசமான முட்டாளோ அவனை தான் நான் தேர்ந்தெடுத்து ஆக்க போறேன்னு சொல்லி பண்ணுவார். அப்படி ஒரு மாந்த பயலை கொண்டு போய் முடிசூட்டி வைப்பார். இது ஒரு செட்டையர் கவிதை கவிதை இது அந்த சமயத்தில் உள்ள இங்கிலாந்து அரசியல் சூழ்நிலையை வச்சு எழுதுனது. சரி இருக்க, டிஎஸ் எலியட் அவர் அந்த காலகட்டம் இது, அதனால அதில் உள்ள ஒரு செட்டையர் தான் இது இருக்கட்டு. அது இப்போ இங்கே பொருந்துது. தமிழக மக்கள் வந்து இருக்கிறதுலேயே ஒண்ணுக்காகாத, எதுக்குமே லாய்க்கில்லாத அந்த முண்டங்களெல்லாம் பிடிச்சி கொண்டு போய் பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்து அனுப்பி விட்டாச்சு. இது அங்கே போய் என்ன செய்து அதே மாதிரி அங்கேயும் அப்படித்தாங்க. பப்புக்கு என்னங்க தெரியும்? அவரை கொண்டு போய் நீங்க வந்து இதுல வேற பிரதமர் ஆக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவரை கொண்டு போய் எதிர்கட்சி தலைவர் ஆக்குனீங்க. ஒருத்தன் கூட உருப்படியானவன் இல்லையா? ஒரு சட்டை போட தெரியுதா? டீ ஷர்ட் போட்டு டீ ஷர்ட் போட்டுட்டு பாராளுமன்றத்தை கேவலப்படுத்திட்டு கிடக்கு, அவமதிச்சுட்டு கிடக்கு. பாரா பிரதமர் அங்க பேசும்போது எலும்பு எலும்பு சத்தம், சண்டை போடு சண்டை போடு சத்தம் போடு சத்தம் போடு கோஷம் போடுன்னு. இவெல்லாம் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தா விளங்குமா? அதுக்கு ஒரு மாண்புன்னு ஒண்ணு இல்லையா? அறிவு கெட்ட ஜென்மங்கள் இந்த முண்டங்களெல்லாம் கொண்டு போய் அங்க வச்சா என்னங்க விளங்கும்? இப்படி கிடந்தாங்க. இங்க லோக்சபால இங்க இதுன்னா அவங்க தாயார் அம்மா இத்தாலி அம்மா வந்து அதுவும் இதே பார்முலால தான். அப்ப வெளியே இருந்து இவங்க ஹோம்ஒர்க் செய்து கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு. அதை விட கொடுமை, இந்துன்னாலே அவன் வந்து வன்முறையாளர்னு சொல்லிட்டார் பாராளுமன்றத்தில். இந்து என்று சொல்பவர்கள் அனைவருமே இருபத்தி நாலு மணி நேரமும் வன்முறை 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 தான் செய்யறாங்க. வெறுப்பு வெறுப்பு வெறுப்பை தான் விதைக்கிறாங்க. பொய் பொய் பொய்யை தான் சொல்றாங்க. இந்துங்கிறவன் வந்து பரந்த மனப்பான்மை உள்ளவனாகவும் சகிப்புத்தன்மை உள்ளவனாகவும் இருக்கிறதுனால தான் இத்தாலிக்காரங்க இங்க வந்து அரசியல் பண்ண முடியுது. முக்கியமான பாயிண்ட் அதுதான், முக்கியமான பாயிண்ட் அதுதான். இந்துங்கிறவன் பரந்த மனப்பான்மை இல்லாம சகிப்புத்தன்மை இல்லாதவனாக இருந்தா இந்த நாட்டுல முஸ்லிம் ஒருத்தர் கூட பிரதமராக இருக்க முடியாது. முஸ்லிம் மதத்தை சேர்ந்த ஜனாதிபதியாக யாரும் வந்திருக்க முடியாது, எந்த காலத்திலையும் வந்திருக்க முடியாது. முதலமைச்சராக எந்த மாநிலத்திலையும் இந்து அல்லாத ஒருத்தங்க முதலமைச்சராக ஆயிருக்க முடியாது.
ஆனா எல்லாமே இங்க நடந்துச்சு. ஜனாதிபதியாக வந்தாங்க, ஜனாதிபதியாக கிறிஸ்தவங்க வந்திருக்காங்க, முஸ்லிம்கள். அது எப்படிங்க நாட்டினுடைய உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியது எப்படி அமர்த்த முடியும்? ஆனா அமர்த்தி அழகு பார்த்துருக்காங்க. இந்திரா காந்தி யாருங்க? அந்த அம்மா யாரு? இந்திரா காந்தி யாரு? அவங்க கணவர் பேர் என்னது? பெரோஸ் காந்த், பெரோஸ் கந்தி, சரிதானே? அது வரைக்கும் இந்திரா, பெரோஸ் கானா வந்து பெரோஸ் கந்தி அவருக்கு பேரு. அந்த பெரோஸ் கந்திங்கிற முஸ்லீமா அவங்க கடைபிடிச்சு முஸ்லீமாவை மாறினால இவங்க பேர்ல கந்திங்கிறத சேர்க்கிற இடத்துல வந்து சூழ்ச்சி பண்ணி மோகன்தாஸ் கரம்சந்த் காந்திங்களுடைய இதுல வந்த காந்தி எடுத்து சொறி விட்டுட்டாங்க. கந்தியை காந்தின்னு மாத்திக்கிட்டாங்க. இதுதானே இதுதானே வரலாறு, இதுதானே உண்மை. அப்ப அவங்க முஸ்லீமா கன்வெர்ட் ஆயிட்டாங்க. அந்த ஆனா வந்து இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தாங்க, இருந்தாங்களா இல்லையா? அது எப்படிங்க இந்துக்கள் சகிப்புத்தன்மை இல்லாதவனா இருந்தா எப்படிங்க வந்து அவங்க அந்த அம்மா பிரதமராக முடியும்? அவரு அவங்களுக்கு பிறந்த மகன் ராஜு, அவர் எப்படி அதுக்கு பிறகு பிரதமராக முடிஞ்சுது? அவரை எப்படி ஆக்க முடியும்? அவர் கல்யாணம் பண்ணும்போது அவர் கிறிஸ்டினா மதம் மாறிட்டார். அதானே உண்மை. கிறிஸ்டினா மதம் மாறினாரா இல்லையா? சோனியாவை கல்யாணம் பண்ணும்போது கிறிஸ்டின். கல்யாணம் பண்ணி பதினெட்டு வருஷம் ஆன பிறகு கூட சோனியா வந்து இந்த நாட்டினுடைய குடிமக குடிமகளாகவே மாறல, குடியுரிமையே அது வாங்கலை. இத்தாலி குடியுரிமையோட மட்டுமே வச்சுட்டு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு இந்திரா காந்தி மரணம் அடைந்த பிறகு இவர் பிரதமருங்கிற ஒரு சாய்ஸ்ல வந்த பிறகு இனிமே நாம வந்து குடியுரிமை வாங்கலைன்னா தப்பா போயிடும் அப்படிங்கிறனால திருப்பி வேற வழி இல்லாம வாங்கினாங்க. இவங்க தான் இப்போ வந்து பாரா காங்கிரசினுடைய தலைவி. பத்து ஆண்டுகளாக காங்கிரஸ் இதை வந்து ஆட்சியை வந்து ரிமோட் கண்ட்ரோல்ல இருந்து இயக்குனதே இவங்க தான். இவங்க தான் ஆக்டிங் பிரதமர். எப்படி சாத்தியமாச்சு இது? கிறிஸ்தவ வச்சு எப்படி சாத்தியமாச்சு? இந்துக்கள் வந்து பரந்த மனப்பான்மை உள்ளதானால். ஒண்ணு வேண்டாங்க, இந்த நாடை துண்டாடும் போது என்னங்க சொன்னாங்க? இந்துக்களோடு நாங்கள் இணைந்து வாழ முடியாது, எங்களுக்கு பிச்சு போடுங்க தனி நாடை. இப்படி தானே முகமது அலி ஜின்னாங்கிறவன் கேட்டான். அதன் அடிப்படையில தானே நாட்டை துண்டாடினாங்க. முஸ்லீம்களுக்குன்னு தனியா நாடை கொடுத்தாங்கல்ல, அந்த நாட்டை எப்படி வச்சாங்க? முஸ்லீம் நாடுன்னு தானே அறிவிச்சாங்க. மீதி இந்துக்கள் தானே இங்க பெரும்பான்மை, மதத்தின் ரீதியாக தானே பிரிச்சிங்க. அப்ப இந்துக்கள் நாடை வந்து நீங்க இந்து நாடுன்னு தானே அறிவிச்சிருக்கணும், ஏன் அறிவிக்கல? அதை எதுக்கு மதசார்பற்ற நாடுன்னு அறிவிச்சீங்க? இந்துக்கள் பெரும்பான்மையாக இருந்த ஒரே காரணத்தினால தானே அறிவிக்க முடிஞ்சது உங்களுக்கு. உலகத்துல எங்கேயாவது ஒரு கிறிஸ்தவர்கள் அதிகமா உள்ள நாடு எந்த நாடாவது மதசார்பற்ற நாடுன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அமெரிக்கா உட்பட. அது கிறிஸ்தவ நாடு. ஜனநாயக நாடு, ஜனநாயக தேர்தல் அதெல்லாம் வேற கதை. ஆனா நாடு அடிப்படையில் அது கிறிஸ்தவ நாடு. அதே மாதிரி எந்த முஸ்லிம்கள் பெரும்பான்மையா இருக்க ஏதாவது ஒரு நாடு இது வந்து மதசார்பற்ற நாடுன்னு சொல்ல சொல்லுங்க. அமெரிக்காவை சொல்ல சொல்லுங்க மதசார்பற்ற நாடுன்னு, கிடையாது. ஜனநாயக நாடு அதெல்லாம் சொல்லுவாங்க, மதசார்பற்ற நாடுன்னு சொல்ல சொல்லுங்க, கிடையவே கிடையாது. இந்தியா மட்டும்தான் மதசார்பற்ற நாடுங்கிற இதுல இங்க இருந்துட்டு இருக்கு. ஏன்? இந்துக்கள் அதிகமா இருக்கிறதுனால. இந்த நாட்டுல ஒரு முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல முஸ்லீம் ஆயிட்டா என்ன நடக்குன்னு நினைக்கிறீங்க? இது வந்து முஸ்லீம் நாடா மாறி போயிடும். அவ்வளவுதான் நிலவரம். கிறிஸ்தவங்க ஒரு பெரும்பான்மை ஆயிட்டா என்ன நடக்கும்? கிறிஸ்தவ நாடா மாறி போயிடும்.
இந்துக்கள் பெரும்பான்மையா இருப்பது வரதான் இந்த நாடு வந்து மதசார்பற்ற நாடாக இருக்கும், ஒரு ஜனநாயக நாடாகவும் இருக்கும். இதான உண்மை. அப்படி இருக்கக்கூடிய இந்துக்களை போய் நீ வந்து திட்டமிட்டு நீ வந்து வன்முறைய வன்முறைய வன்முறையை கிளப்புறவன் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்துனாலே அவன் வன்முறையை தான் கிள சொல்லுவான் அப்படின்னா என்னங்க அநியாயம் இது? இது இந்த கோமாளி பண்ண வேலை. இது கோமாளி வாயினால வந்து உதிர்த்த வார்த்தைகள். இதெல்லாம் ரொம்ப உச்சக்கட்டங்க. பாராளுமன்றத்தில் தேர்தல் நேரத்துல அந்த பிரச்சார கூட்டத்துல பேச அங்க கும்பல் அத்தனை பேரும் அதுதான் பேசினாங்க. எல்லாம் வெறுப்பை தான் காக்குனாங்க. காக்கிட்டு இருந்த திருமாவளவன்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் தெரு தெருவா இதான் பேசினாங்க. bjp க்கு ஓட்டு போட்டு bjp மறுபடியும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா மசூதிகளே இருக்காது, சர்ச்சுகளே இருக்காது, குரான்லாம் கொளுத்திடுவாங்க, மச பைபிள்லாம் எரிச்சிருவாங்க. இப்படிதான் தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படியெல்லாம் செய்தாங்க. எத்தனை சர்ச்சை இடிச்சாங்க. bjp தான் மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்கு, modi தான் பிரதமராக இருக்காரு. எத்தனை சர்ச்சை இடிச்சாங்க? இல்ல கடந்த பத்து வருஷத்துல ஏதாவது சர்ச்சை இடிச்சாங்களா? ஆனா இந்த தமிழ்நாட்டுல இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்தோடனே கோயில் அவ்வளோத்தையும் இடிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்கும் இடிச்சாங்க. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய சாவு இப்ப நடந்துட்டு இருக்குல்ல, அங்க வந்து தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்னாடி கூட பிள்ளையார் கோயிலை இடிச்சாங்க. கள்ளக்குறிச்சியில இடிச்சாங்க. எல்லாம் ஜேசிபி வச்சு இந்து கோயிலா இடிச்சிட்டு திரிஞ்சாங்க. இது இப்படி நீங்க இந்து கோயிலை தான் இடிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா வந்து அதே சமயத்துல மற்ற இந்த வக்பு வாரியம் எதுக்கு இங்க இந்தியாவுல? இதை கொண்டு வந்தது அவன் காங்கிரஸ்காரன் தானே, எது கொண்டு வந்தீங்க? இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்காங்க. இந்த இதை கொடுமையை பாருங்களேன். ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. ஆனா அந்த கோயிலை சுத்தி அந்த கோயிலுக்கு சொந்தமான இடமெல்லாம் வந்து வக்பு வாரியம் அது அவங்க எங்களுடைய இடம்னு கிளைம் பண்ணா உடனே கொடுத்துடணுமா? ஏங்க, கிறிஸ்தவ முஸ்லிம் மதம் தோன்றிய ஆயிரத்தி நானூறு வருஷம் தாங்க ஆச்சு. ஆனா இந்த கோவில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதுங்க. அந்த கோயில் சொத்து எப்படிங்க முஸ்லிம்களுக்கானதுன்னு சொல்லுவீங்க? வக்பு வாரியம் சொன்னா கொடுத்தணுமா? அதுக்கு இங்க ஒரு கையால் ஆகாத ஒரு கேடுகெட்ட ஒரு அரசாங்கம் இருக்கு, இதுக்கு ஒத்து ஊதிட்டு கிடக்கு தமிழ்நாட்டுல. எவ்வளவு கேவலமான சூழ்நிலையில இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னது? இந்துக்காரன் இருக்கனால தான். இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கனால தான். இந்துக்கள் விட்டு கொடுத்து போறதுனால தான். முஸ்லிம்கள் இங்க ஆறு சதவீதம் கூட இல்லை தமிழ்நாட்டுல. இப்படி இந்த லட்சணத்துல இருக்கு. இந்த ஆள் வந்து பாராளுமன்றத்துல வெக்கமே இல்லாம இப்படி வந்து இந்துக்களை இழிவுபடுத்தி வன்முறையாளர் வெறுப்பை விதைச்சிட்டு இருக்கான், பொய்யை பரப்பிட்டு இருக்கான். யாரு பொய்யை பரப்பிட்டு இருக்கா? குண்டு வச்சுட்டு தெரியல, இந்துக்காரனை வச்சுட்டு இருக்கேன். கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு நடத்துனது யாரு? மும்பையில குண்டு வச்சது யாரு? இல்ல டெல்லி பாராளுமன்றத்துல குண்டு வச்சது யாரு? காஷ்மீர்ல பயங்கரவாதத்தை கட்டமைச்சு விட்ட வளர்த்துட்டு வந்தது யாரு? எல்லாமே முஸ்லீம்களை தான் பண்ணிட்டு நடந்திருக்கேன். ஆனா வந்து இந்துக்களுக்கு மேல பழியை சுமக்கணுங்கிற சுமத்தணுங்கிறதுனால இந்த மாதிரி கேவலமான வார்த்தைகள் இதெல்லாம். அதை விட பாராளுமன்றத்துல இன்னும் ஒரு பெரிய கோமாளி ஒருத்தர் இங்க இருந்து போயிருந்து பண்ணிட்டு இருந்தார். அதாவது செங்கோலை பத்தி இழிவுபடுத்தி பேசிட்டு இருந்தார். அதாவது மதுரை தொகுதி எம்பி இந்த ஆளு, இந்த ஈர வெங்காயம் அந்த ஆளு அங்க போய் இருந்துட்டு செங்கோலை வந்து sengol வந்து தமிழர்களுடைய தமிழ் மன்னர்கள் sengol வச்சிருந்த மன்னர்களெல்லாம் அந்த புறத்துல வந்து நிறைய பெண்களை அடிமைகளாக வைத்திருந்தார்கள்.
எது இங்க செங்கோலுங்கிறதே தமிழ்நாட்டில் மட்டும்தான் உண்டு. இந்த நாடு சுதந்திரம் அடையும் போது ஆட்சி ப மாற்றம், அதாவது வெள்ளைக்காரன் வந்து அது அதிகாரம் வந்து இந்தியர்கள் கையில கொடுக்குறோம், அதை கொடுக்கறத சிம்பாலிக்கா எப்படி செய்யறதுன்னு ஒரு கேள்வி வரும்போது நேரு வந்து அன்னைக்கு வந்து ராஜா கோபாலாச்சாரிட்ட இது இந்த விஷயத்த இப்படி கேட்குறாங்க, அதுக்கு என்ன பண்றதுன்னு கேட்கும்போது, அது எங்கள் தமிழ்நாட்டில் ஒரு நடைமுறை இருக்கு, மன்னர் வந்து அடுத்த வாரிசு அடுத்த மன்னராக யாரை தேர்வு செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு செங்கோலை கொடுப்பாங்க, sengol நேர்மையினுடைய அடையாளம், அந்த இது ஆட்சி பரிமாற்றத்துக்கு ஆட்சி பகிர்வு அடுத்ததுக்கு கடத்துறதுக்கு அந்த செங்கோலை அடையாளமாக நம்ம வந்து கொடுத்து அப்படியே ஆட்சியை வந்து அடுத்த ஆளுக்கு கடத்துறத ஒரு நடைமுறையில வச்சிருக்காங்க, அதனால நம்ம அந்த இதை நம்ம இதுக்கும் பயன்படுத்தலாம்னு சொன்னா சரி ஓகே ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி இங்க இருந்து திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து ஒரு தனி விமானத்துல ஆஹ் த இது நாதசுர வித்வான்களெல்லாம் அழைச்சிட்டு டெல்லிக்கு போய் ஒரு இங்க சென்னையில இருந்து ஒருத்தர் வந்து அதுக்கு தனியா உடனே ஒரு செங்கோலை ரெடி பண்ணி கொடுத்து எல்லாம் தமிழர்கள் செய்தது செய்தது தமிழர்கள் கொண்டு போனது திருவாவடுதுறை ஆதீனம் இளைய இளைய சன்னிதானம் கொண்டு போய் அங்க வந்து ஆஹ் திரு மவுண்ட் பேட்டன் கையில முதல் செங்கோலை கொடுத்து அவர் வெள்ளைக்காரனுடைய அதிகாரிங்கிறனால அவர் வந்து அங்கிருந்து அந்த செங்கோலை திருப்பி இந்த திருவாவடுதுறை ஆதீனம் இளைய சன்னிதானத்துக்கு கையில அதை வாங்கி அதுக்கு பிறகு அதுல புனித நீர் தெளிச்சு அப்புறம் வந்து இந்த கோளறு பதிகம் பாடி அந்த நாதர நாதஸ்வர இசை முழங்க அதை கொண்டு போய் நேரே நேருகிட்ட கொண்டு போய் ஊர்வலமாக போய் கொடுத்தாங்கிறது வரலாறு. இந்த ஆள் வாங்கி என்ன பண்ணாரு, அதை கொண்டு போய் குப்பையில போட்டு மியூசியத்தில் கொண்டு போட்டாரு. அதெல்லாம் நடந்துச்சு. அலகாபாத் மியூசியத்தில் கொண்டு போய் அதை போட்டு வச்சுட்டாங்க. அது எங்க போச்சுன்னு யாருக்கும் தெரியாது. அந்த செங்கோலை ஆண்டுகள் எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அதை தேடி கண்டுபிடிச்சி பிரதமர் நரேந்திர மோடி அதை கொண்டு வந்து இங்க உள்ள நம்ம அங்கே இருக்கக்கூடிய ஆனித ஆதீனங்கள் எல்லாம் டெல்லி கூட்டிட்டு போய் புதிய பாராளுமன்றத்தில் அந்த செங்கோலை கொண்டு போய் நிறுவனர். எவ்வளவு பெரிய விஷயம், தமிழனுடைய ஒட்டுமொத்த தமிழனும் பெருமைப்படக்கூடிய விஷயம் இது. ஆனா ஒரு வந்தேரி பய, ஒரு தமிழனே இல்லாத நாதாரி அங்க போய் இருந்துட்டு அதே பாராளுமன்றத்துக்குள்ள போய் நின்றுட்டு செங்கோலை இழிவுபடுத்தி பேசுறான். எவ்வளவு வக்கர புத்தி பாருங்க. தமிழனே கிடையாதுங்க. suvenkatesan தமிழன் அல்ல, வந்தேரி. அந்த ஆள் எழுதின எந்த புத்தகத்திலையும் தமிழ் மன்னர்களை வந்து பெருமைப்படுத்தி எழுதினதே கிடையாது. சிறுமைப்படுத்தி தான் எழுதியிருக்கான். இந்து வழிபாட்டை இழிவுபடுத்தி எழுதியிருக்கான். இந்து பெண்கள் எல்லாம் கோயிலுக்கு பூ வச்சு பொட்டு வச்சு போறதை அங்க இருக்கக்கூடிய பூசாரிகளை க கவர்வதற்காக, அவங்கள வந்து அவங்களை ஈர்ப்பதற்காக புக் எழுதினாள் இவன். அதே மாதிரி அன்னை மீனாட்சியை இழிவுபடுத்தினாள் இவன். இப்படிப்பட்டவனுக்கு தான் மதுரை மண்ணில இருந்து, அந்த புனிதமான மண்ணில இருந்து புனிதமான மக்கள் எல்லாம் இந்துக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு இந்த நாதாரிய பாராளுமன்றத்துக்கு அனுப்பிடு. இந்த விளங்காத பய பாராளுமன்றத்துல போய் இருந்துட்டு ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கும் பெருமை செய்யக்கூடிய இந்த செங்கோலை இழிவுபடுத்தி பேசிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் பெரிய அவமானங்க மொத்த தமிழர்களுக்கும். அதாவது சமாஜ்வாடி கட்சிக்காரன் இதை பேசினான், அதுக்கு கவுண்டர் கொடுத்த ஆள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத், ஊபி முதலமைச்சர் கவுண்டர் கொடுக்காரு. இது இந்தியாவினுடைய பாரம்பரியம், தமிழனுடைய தமிழ்நாட்டில இருந்து எடுத்ததை அவர் சொல்றாரு. நம்ம நாட்டினுடைய பாரம்பரியம் தமிழகத்திலிருந்து கொண்டு வந்தது இது, இதனுடைய வரலாறு வேற, இந்த வரலாறு தெரியாம பேசுறானே அவரு அன்னைக்கு அதை சொன்னார் முத நாளே. அப்ப இந்த இந்த திமுக காங்கிரஸ் இந்த களவாணி கும்பல்கள் முதலே திட்டமிட்டுட்டு எப்படியாவது இந்த செங்கோலை இழிவுபடுத்தணும் இந்த சபை இந்த கூட்டத்தொடர்லங்கிறத முதலே இவங்க ஒரு அஜெண்டாவா எடுத்து வச்சு ஒவ்வொருத்தனா பேசி கடைசியில இந்த ஈர வெங்காயம் வந்து வெங்கடேசன் வந்து இந்த மாதிரி சொல்லி, அதுவும் அந்த புறத்துல முதலாவது ஏதாவது மன்னன் வந்து தமிழகத்துல மன்னர்கள் வந்து அந்த புறத்துல முத வந்து இந்த முஸ்லீம் மன்னர்கள் மாதிரி யாராவது அங்க பெண்களை செக்ஸ் இதுக்கு வச்சிருந்தாங்களா? இல்ல அந்த புறத்துல மண் பெண்கள் எல்லாம் அடிமையா வச்சிருந்தாங்க, செக்ஸ் அடிமைகளா வச்சிருந்தான்னு வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த இந்த புண்ணாக்கு மாடன்னு சொல்றானே, இவனுடைய ஆயா அங்க அந்த புறத்துல வேலை பார்த்துச்சோ? இல்ல கேக்குறேன், சு வெங்கடேசனுக்கு ஆயா வந்து அந்த புறத்துல வேலை பார்த்தாலோ? தமிழனா இருந்தா தமிழனுடைய பெருமை அருமை பெருமைகளை போற்றி புகழ்வாங்க. இந்த ஆளு தமிழனும் கிடையாது, இது ஒரு வந்தேரி வம்சம். அதனால வந்தேரிங்கிறனால தமிழ் மன்னர்களை இழிவுபடுத்தி எழுதுனா இவனுடைய புத்தகத்துல எல்லாமே எந்த தமிழ் மன்னர்களுடைய பெருமைகளையும் உன் புக்கில் எழுதுனதே கிடையாது, சிறுமைப்படுத்தி தான் எழுதியிருக்கான். ஆ வானளாவிய கோவில் கட்டின மன்னர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க. கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான் எல்லாரும் தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க, வாழ்ந்தவங்க தான், முன்னோடிகளாக இருந்தவங்க, கடற்படைக்கு முன்னோடியா இருந்தவங்க எல்லாம் தமிழர்கள் தான். ஆனா அந்த ஈர வெங்காயம் இந்த புண்ணாக்கு மாடன் வந்து எல்லா மன்னர்களையும் தமிழ் மன்னன்னாலே ஒண்ணுக்கு ஆவாதவன், வந்தேரி மன்னர்கள் மட்டும்தான் பெரிய ஆளுன்னு எழுதின ஆள் இவன். இவனுடைய புக்கை படிங்க, அதுதான் இதுல வரும் சாராம்சம், இதுதான் வரும். எந்த புக்கை எடுத்து பார்த்தாலும் இதுக்குள்ளால எந்த மன்னனையுமே வந்து தமிழ் மன்னர்களை வந்து பெருமைப்படுத்தினதே கிடையாது. அவங்களுடைய பெருமையை இவன் புக்கில் சொன்னதே கிடையாது. இழிவுபடுத்தி பேசின ஒரு ஆள். இந்த மாதிரி கையால் ஆகாத ஆட்கள், இந்த மாதிரி தேச துரோகிகள், இந்தியாவுக்கும் விரோ விரோதம் தான் கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த கட்சி, எந்த நேரத்திலையும் இந்தியாவுக்கு விசுவாசமான கட்சியே கிடையாது. இந்த தேச துரோக கட்சிகள்லாம் இன்னமும் வச்சிருக்கிறதே பெரிய விஷயம். அதெல்லாம் எப்பவுமே தடை செய்யப்பட்டிருக்கணும். இந்தியாவுக்கு விரோதமான ஒரு கட்சியை இந்தியாவுல எதுக்கு வைக்கணும்? இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் நடக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர், இந்த கம்யூனிஸ்டுக்காரன் இந்தியா பக்கம் எவன் நின்னா? அதுலதான் ரெண்டா உடஞ்சுது. ஒருத்தன் சீனா பக்கம் நின்னா, ஒருத்தன் ரஷ்யா பக்கம் நின்னா. அப்படி ரெண்டு குரூப்பா பிரிஞ்சதுல தான், அந்த ரெண்டா பிரிஞ்சனால தான் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்னு சொல்லி ரெண்டா உடஞ்சதே அப்பதான். அதுக்குதான் இந்த ரெண்டு நாதாரிகளும் இந்தியா பக்கம் இல்லவே இல்லை. ரெண்டு பேருமே ஒருத்தர் சீனாவினுடைய முடிய நிலைப்பாடு, ஒருத்தர் வந்து ரஷ்யாவினுடைய நிலைப்பாடை ஏத்துக்கிட்டு அந்த வழியில போனவன். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர்ல சம்பந்தப்பட்ட இந்திய ராணுவ வீரர்களுக்கு வந்து ரத்தம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி போராட்டம் நடத்தின கும்பல் இது. அந்த கும்பல வந்தவன் இவனுக்கு எல்லாம் என்ன தேசப்பற்று இருக்கும், என்ன பாரம்பரியம் தெரியும் இவனுக்கு? காந்தி சிலையை ஏன் அங்கே வைக்கவில்லை? நீங்க உங்க போஸ்டர்ல எத்தனை போஸ்டர்ல காந்தியை பயன்படுத்திருக்கீங்க?
இல்ல சுதந்திர போராட்ட வீரர்கள் யாரையாவது ஒருத்தர் நீங்க உங்களுடைய அலுவலகங்கள்ல வச்சிருக்கீங்களா? பயன்படுத்திருக்கீங்களா? நாதாரிகளா இவங்க? இது ஒரு முக்கியமான ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. இந்த sengol இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து நீங்க எடுத்து பார்க்கும்போது ஔவையார் வந்து பல நிறைய இலக்கியங்கள்லாம் நிறைய இதை செங்கோலை பெருமைப்படுத்தி தமிழ்ல மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. தமிழனுக்கே உரிய ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் sengol. பரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும். கோல் என்னது? sengol உயரும். கோல் உயர கோன் உயர்வான். இதை வந்து ஏற்கனவே பிரதமர் நரேந்திர modi பேசும்போது பல இடங்கள் இதை மேற்கோள் காட்டி பேசியிருக்கார். பழைய இது பழைய போன ஐந்து ஆண்டுகளுக்குள்ள இவர் பேசியிருக்கார். அவ்வை பிராட்டியினுடைய பாடல் இது, அதுலேயும் செங்கோலை தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்க திருவள்ளுவர் வள்ளுவரை நீங்க எடுத்துட்டீங்கன்னா செங்கோன்மை அப்படின்னு ஒரு அதிகாரமே இருக்கு, பத்து பாடல்களே இருக்கு. இது வந்து வள்ளுவர். அதுல ஒரு ரெண்டு பாட்டை மட்டும் சொல்றேன். வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன், கோல் நோக்கி வாழும் குடி. இது வந்து ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது குறள். அதே மாதிரி ஐநூத்தி நாற்பத்தி ஆறாவது திருக்குறளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, வேலன்று வெற்றி தருவது மன்னவன், கோல் அது ஊங் கோடா தெளின். உரையை நான் சொல்றேன் கேளுங்க. ஓர் அரசனுக்கு வெற்றியை தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத sengol தான். அப்போ வெற்றியை கொள்வது வந்து வேல்னால நீ போய் பகைவரை வெற்றி கொண்டு வந்தா கூட, ஆனா உனக்கு வந்து பெருமை தருவது என்ன அப்படின்னா, மக்களை கஷ்டங்காலத்திலிருந்து நீ காப்பாத்தி கொண்டு வரல, அதுதான் உனக்கு அந்த செங்கோலுடைய இதுதான் வந்து பெருமை. இந்த உரையை எழுதுனது யாருன்னு நினைக்கிறீங்க? கருணாநிதி. இந்த ஈர வெங்காயம் போற்றி புகழ்ந்துட்டு இருக்குல்ல, அந்த கருணாநிதி கருணாநிதி எழுதின உரை தான் இது. நான் அதுக்காக வேண்டிதான் அதை மற்ற உரையை விட்டுட்டு இந்த உரையை எடுத்து நான் இதுல உங்களுக்கு சொன்னேன். ஓர் அரசனுக்கு வெற்றியை தருவது பகை பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத sengol. வளையாத sengol எழுதுனது, உரை எழுதுனது இவர் கருணாநிதி. அந்த கருணாநிதி எழுதின உரை தான். அப்புறம் நான் ஒண்ணு கேட்கிறேன், இவ்வளவு பெருமை மிக்க ஒரு இதை நீங்க இழிவுபடுத்துறீங்க. மன்னர் காலத்துல தான் sengol இருந்துச்சு, மக்களாட்சியில எதுக்கு வருது? மன்னர் அந்த புறத்துல இது கருணாநிதிக்கு அந்த புறத்தை பத்தி கொஞ்சம் பேசுவோமா? பக பத்மாவதி முதல் மனைவி, ரெண்டாவது அவருக்கு பிறந்தது மூக்கா முத்து, ரெண்டாவது மனைவி வந்து தயாளு, அவங்களுக்கு பிறந்தது தான் மூ க அழகிரி, mkstalin, மு க தமிழரசு செல்வி, அதுக்கு அடுத்து துணைவி.
அதான் கனிமொழிக்கு தாயார், இப்போ ராசாத்தி, இவங்க எல்லாத்தையும் இது இது ஒரு அந்த புறம் இருக்குது, இந்த அவருக்கு அந்த புறம் இதுதான். இப்படி ஒரு அந்த புறத்துக்கு சொந்தக்காரர். இதெல்லாம் வெளியே தெரிஞ்சது, தெரியாமல் எந்த அந்த புறத்தில் எவ்வளோன்னு நமக்கு தெரியாது. இதை பற்றி கொஞ்சம் பேசுவோமா? இல்லைன்னா அவருக்கு இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய மு க ஸ்டாலின்காருடைய அந்த புறத்தை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோமா நம்ம? இல்லை அவருடைய புத்திரபாக்கியம் அடுத்து அவரை தான் கொண்டு நம்ம முதலமைச்சர் ஆக்க போறாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்கல்ல, ஓங்கோல் இளவரசர், அந்த உதவாக்கரை உதயநிதிக்காருடைய அந்த புறத்தை பற்றி கொஞ்சம் பேசுவோமா? அவர் ஏன் பால்டாயில் குடிச்சாருன்னு கொஞ்சம் பேசுவோமா? ஒழுக்கங்கட்ட வாழ்க்கை வாழ்றதெல்லாம் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டை ஆட்சி செய்துட்டு இருக்கவங்க தான். அவங்களுக்கு இல்ல சு வெங்கடேசனுடைய அந்த புறத்தை பத்தி கொஞ்சம் பேசுவோமே நம்ம. இதை விட இன்னும் ஒரு முக்கியமான தகவல் சொல்றேன். தெங்கோலுடைய பெருமையை பேசுற அதே மதுரை மண்ணிலிருந்தே ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். மதுரையில வந்து சித்திரை திருவிழா நடக்கு பார்த்தீங்களா? ஏப்ரல் மாசம், அந்த வருஷம் கூட ஏப்ரல் மாசம் நடந்துச்சு. சித்திரை திருவிழாவில் எட்டாம் நாள் வந்து பட்டாபிஷேகம், அந்த வைபவம் நடக்கும். பட்டாபிஷேகம் வைபக வைபவத்துல வந்து sengol வழங்கப்படும். செங்கோலை வாங்குறது யாரு தெரியுமா? அறங்காவலர் குழு தலைவர் யார் இருக்காங்களோ அவங்க தான் அந்த செங்கோலை வாங்குவாங்க. அந்த sengol வழங்கப்படும். பட்டாபிஷேகம் அந்த எட்டாம் நாள் திருவிழாவில், மதுரையில் சித்திரை திருவிழாவில் எட்டாம் நாள் விழாவில் பட்டாபிஷேகம் நடக்கும்போது sengol வழங்கப்படும் வைபவம் இன்றைக்கு வரைக்கும் ந நடைமுறையில் இருக்கு. இப்போ கடந்த ஏப்ரல் மாதம் கூட இந்த விழாவில் இந்த sengol வழங்கப்பட்டது. செங்கோலை வாங்கினது யாரு தெரியுமா? செங்கோலை வாங்கினது அறங்காவலர் குழு தலைவராக இப்போது இருக்கக்கூடிய ருக்மணி அப்படிங்கிறவங்க. அந்த ருக்மணி யாரு தெரியுமா? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவருடைய தாயார். பிடிஆர் ப பிடிஆர் பழனிவேல் ராஜன் இருக்கார்ல, அவங்களுடைய மனைவி. திமுக குடும்பம் தான். இந்த அம்மா தான் வந்து இப்போ வந்து அங்கே அறங்கால மதுரை ம மீனாட்சி அம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவராக இந்த அம்மா தான் இருக்குது, தலைவி. அந்த தலைவி தான் இந்த செங்கோலை வாங்கினாங்க. இப்போ வந்து என்ன சொல்ல போறீங்க? இவங்களுக்கு அந்த புறம் இருக்குன்னு சொல்ல போறீங்களா? மதுரை மேயருக்கு sengol கொடுத்ததே இந்த புண்ணாக்கு மாடன் தான், suvenkatesan தான். அப்போ அந்த மதுரை மேயர் அந்த பெண்ணுக்கு அந்த புறம் அங்கே ஒன்று இருக்குன்னு சொல்ல போறீங்களா? சென்னை மேயருக்கும் இங்கே வந்து செங்கோலை தான் கொடுத்தீங்க. எல்லா மேயருக்கும் செங்கோலை தான் கொடுத்தீங்க. அந்த அதில் நிறைய பேர் பெண் மேயர்கள், இவங்களுக்கெல்லாம் அந்த புறம் ஒன்று இருக்குது, அந்த புறத்தில் இப்படி இப்படிலாம் இருக்குன்னு சொல்லி அதுக்கு சிம்பாலிக்காக இப்படி கொடுக்க கொடுத்தீங்களா? நீங்கள் யாரை கொச்சைப்படுத்துறீங்க? யாரை இழிவுபடுத்துறீங்க? யோசித்து பேச வேண்டாமா? அதே இல்லைங்க, தமிழனா இருந்தால் தமிழனுடைய பெருமையை பற்றி பேசுறதுக்கு வரும். இப்போ முதல் தமிழனே கிடையாது. தமிழனுடைய மரபுகளையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் அழிக்கணும் ஒழிக்கணுங்கிறது என்னுடைய சித்தாந்தமே. அதனாலதான் எழுத்து எழுத்துக்கள் மூலமாக எத்தனை விதைச்சு வச்சுட்டே வந்தாங்க. இவ்வளவு நாளும் எழுத்து மூலமாக வச்சாங்க. பாராளுமன்றத்தில் போய் இப்போ வெளிப்படையாக சொல்லும்போது தான் மக்களுக்கு தெரியுது. இவன் புக்கை நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டாங்கல்ல, இப்போ மக்களுக்கு நல்லா தெரியுது இவருடைய ஒரிஜினல் எண்ணம் என்னன்னு. ஆனால் எனக்கு என்ன வேதனைன்னா, மீனாட்சி அம்மன் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த மதுரை புனித மண்ணிலிருந்து இவனுக்கு ஓட்டு போட்டு எடுத்திருக்காங்க. அந்த மக்களை இப்போ என்ன சொல்ல போறீங்க? இந்த புண்ணாக்கு மாடனுக்கு ஓட்டு போட்ட மதுரை மக்களை இப்போ எந்த செருப்பால் அடிக்கிறது சொல்லுங்க? கேவலமா இல்லையா இது?
இதெல்லாம் மிகப்பெரிய வெக்கக்கேடு ஜனநாயகம்ங்கிற பேர்ல. அதான் நான் முதலாவது சொன்ன பாத்தீங்களா, பிளக்னோ மேக் பிளக்னோன்னு ஒரு நாவலை சொன்ன பாத்தீங்களா, ஜான் டிரைடன் எழுதின ஒரு கவிதையை சொன்ன பாத்தீங்களா, லிரிக்கல் இது கவிதை போயம் அது, லிரிக்கல் போயம் அது, அதை நான் சொன்ன பாத்தீங்களா, அதுல வரக்கூடியது இதுதான். ஆகச்சிறந்த மாந்த பயில்களெல்லாம் இங்கிருந்து நம்ம ஏற்றுமதி பண்ணி பாராளுமன்றத்துக்கு விட்டா இப்படிதான் நடக்கும், அதுதான் நடக்கும். இதை தவிர வேற எதுவுமே நடக்காது. இருந்தாலும் இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பல்வேறு விஷயங்களை சொன்னார். காங்கிரஸுக்கும் சரியான சம்மட்டி அடி கொடுக்கிற மாதிரியான நிறைய இதை சொன்னார். ஏதோ congress தான் வெற்றி பெற்று ஆட்சியில் இருக்க மாதிரியும், தொண்ணூத்தொன்பது மார்க் எடுத்தவன் ஐநூத்தி நாற்பத்தி மூணு மார்க்குக்கு தொண்ணூத்தி ஒன்பது எடுத்தவன் வெற்றி பெற்று ஊரு ஊரா சொல்லிட்டு தெரிஞ்ச மாதிரி அந்த அந்த குழந்தையினுடைய இதை வந்து அழகா சொன்னார். அந்த பப்புக்காக வேண்டி சொன்ன ஒரு விஷயம் தான் இது பிரதமர் சொன்னார். இந்த மாதிரி காங்கிரசினுடைய அந்த கையாலாகாத தனத்தையும் சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு பிறகு இது வரைக்கும் இருநூத்தி ஐம்பது சீட்டுக்கு மேலே வாங்கினதே இல்லைங்கிறதையும் சொன்னார். கடந்த மூன்று ஆண்டுகளாக நூறு எம்பி எம்பி கூட பெற முடியாத கட்சி தான் காங்கிரஸுங்கிறதையும் சொன்னார். அதே மாதிரி அந்த இந்த வருஷம் வந்து காங்கிரசினுடைய எதிர் congress கூட்டணி கட்சிகள் அத்தனையும் வாங்கின எம்பி சீட்டை விட பாஜக தனியாக வாங்கின எம்பி வந்து எம்பி சீட்டு வந்து இரநூத்தி நாற்பதுங்கிறதையும் அடையாளப்படுத்தி விட்டார். இப்படி பல்வேறு தகவல்கள் எல்லாம் சொன்னார், நிறைய சிறப்புகளையும் சொன்னார். ஆனால் முத்தாய்ப்பாக மேல் சபையில் அவர் முடிக்கும் போது சொன்னது தான் நமக்கு வந்து கவனத்தை இருந்த ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். அது கண்டிப்பாக இங்கே நிறைய களை பிடுங்கப்படுங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். அது இந்த கூட்டத்தொடரெல்லாம் இருந்தனால அப்படியே போச்சு. இப்போ கூட்டத்தொடரும் தேதி குறிப்பிடாமல் ரெண்டு சபையும் ஒத்தி வச்சிருக்காங்க. கண்டிப்பாக அடுத்து என்னமோ குளிர்கால கூட்டத்தொடர் வரும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையை விக்கரஸாக இறங்கி செய்வாருன்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.